எல்லாரும் புரிஞ்சுக்கிறது இல்லை ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நான் ப்ரொடியூசராக தான் இங்கே பேசுறேன் பேசணும் ஏன்னா வந்து இன்னைக்கு ஆக்சுவலி நான் வந்து என்னோட படம் ப்ரொடக்ஷன் வந்து இந்த வருஷம் திரும்பி ஸ்டார்ட் இட விலும் அண்ட் அதோட படப்பிடிப்பு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து காய்லாண்டில் ஷூட்டிங் முடித்து ஆகிட்டு இருந்தார் ஸோ போஸ்ட் ப்ரொடக்ஷன் வர போயிட்டு இருந்தது அதில் வந்து டேட்ஸ் காரணமாக பிகாஸ் ஆஃப் தீசு கவுன்சில் எடுத்த தீர்மானம் ஆர்டிஸ்ட் டேட்ஸ் அது என்னோட படம் வந்து நான் கம்ப்ளீட் பண்ணுன்றதுனால ஒரு சங்க் ஆஃப் டேட்ஸ் எல்லாம் ஆல் ஆர்டிஸ்ட் காம்பினேஷன் நிறைய நடக்கிறது ஸோ அந்த சூழ்நிலையில வந்து எனக்கு மண்டேலேருந்து நான் இப்போ ஸ்டார்ட் பண்ணோம் அண்ட் டிஸ்கஷன் வந்து தீவிரமாக இட்ஸ் லைக் ஐ டென்ட் இட் கொஞ்சம் சேஞ்சஸ் ஆச்சு எடிட் பார்த்துட்டு ஒரு பெட்டர் வேர்ஷன் கிரியேட் சுச்சுவேஷன்ல வந்து சத்தியமா இங்க நான் எனக்கு இங்க வர வர்றதுக்கான இது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு சுச்சுவேஷன் அண்ட் நான் யூஸ்வலா எல்லா பிரச்சனைத்துக்கும் வருவேன் உங்களுக்கு தெரியும் நான் நடிக்கலன்னா கூட என்ன கொடுத்தா ப்ரொடியூசர்ஸ் சப்போர்ட் பண்றதுக்கு டைரக்டர் சப்போர்ட் பண்றதுக்கு அதுதான் ஆனா இன்னைக்கு வந்து நானே வந்து நடித்த படத்துக்கு நான் வர முடியுமான்ற ஒரு சுச்சுவேஷன் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் பிகாஸ் அது வந்து வெரி குரூஷியல் என்னோட என் பணம் நான் போட்டிருக்கேன் என் பொண்ணு பணம் போட்டிருக்கா ஸோ அந்த சுச்சுவேஷன்ல அப்புறம் நான் நினைச்சேன் இருக்கிற பிரச்சனையில இப்போ நம்ம இத்தனை நாள் ஒழுங்காக இருந்தோம் கரெக்டா இந்த பார்த்து நான் போகலன்னா என்ன காலி பண்ணிருக்கோம் ஐ ஹாப்பி பீடர் ஃபார் மை அண்ட் ஃபார் மை டேரக்டர் அண்ட் ஃபார் மை ஃபிலிம் இன்னைக்கு வந்து அது ரொம்ப முக்கியமாக நான் சொல்லணும்னு நினைக்கிறேன் அண்ட் ஏன் அந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாருமே வந்து இப்போது இந்த மாதிரி ப்ரெஸ் ப்ரெஸ் வந்து இப்போது கம்ப்ளைனிங் ஸ்டேஜ் ஆயிடுச்சு எல்லாரும் எல்லாரையும் கம்ப்ளைண்ட் பண்ற அளவுக்கு பிரச்சனைகள் ஜாஸ்தி ஆயிடுச்சு அது என்ன சொல்றது அது நமக்கு தான் ஆசைங்க ஏன்னா பாக்குற மக்கள் என்ன நினைப்பாங்க இப்போ ஒரு கம்பெனி நடத்துறாங்க ஒரு கார்பரேட் நடத்துறாங்கன்னா அவங்களோட பிரச்சனைகள்லாம் எல்லாத்தையும் வெளியில வந்து மக்கள் கிட்ட சொல்கிறதில்ல அந்த பிராண்ட் இமேஜ் ரொம்ப முக்கியம் அப்படி இருக்கிற இந்த சினிமால வேற வழி இல்லாம இந்த அளவுக்கு வந்து வாய்ஸ் அவுட் பண்ற அளவுக்கு ப்ரொடியூசர்ஸ்க்கு இருக்கு இருக்குது அப்படிங்கிறத நானும் ஒத்துக்கிறேன் நானும் அந்த படுறேன் உண்மையா சொல்றேன் இட்ஸ் நோ ஜோக் நானும் ஒரு ஆர்டிஸ்ட் தான் ஆர்டிஸ்டா யோசிப்பேன் ஒரு ஆர்டிஸ்ட் டேட் வாங்கி நம்ம கேன்சல் பண்ணக்கூடாது அவங்களுக்கு அந்த வாய்ப்பு வந்து வேற ஒரு படத்துக்கு அவங்க கொடுத்துருக்கலாம் ஆர்டிஸ்டாகவும் யோசிக்கிறனால நான் நிறைய யோசிப்பேன் ஆனாலும் அதை மீறி எல்லாரும் அப்படி யோசிக்கிறது இல்லைங்கிறது பிரச்சனை எனிவே ஐ விஷ் இந்த சுச்சுவேஷன் கம்மிங் பேக் இந்த கதை கேட்கிற விஷயம் சொன்னாங்க நான் எப்பவுமே எல்லா பிரச்சனைகளையும் சொல்லுவேன் எனக்கு கதை நான் கேட்கறது இல்லை நான் என்னோட லைன் என்ன நான் வந்து எடுத்தோடனே வந்த மேடம் நீங்க தான் ஹீரோயின்னு நீங்க தான் மெயின் லீடு பண்றீங்க கதை கேட்குறீங்களா அப்படின்னு ஆக்சுவலி வந்து இப்படி பை மிஸ்டேக் ஆக்சிடென்டலா கதை கேட்காத ஒரு ஹேபிட் ஒன்லி என்னோட கேரக்டர் என்ன எத்தனை நாள் ஷூட்டிங் ஓகே என்ன கெட்டப் அதுல கான்சென்ட்ரேட் பண்ணி நான் சின்ன படங்களும் எடுத்துக்கிறேன் அவங்க பட்ஜெட்டுக்கு என்ன அவங்களால கொடுக்க முடியும்ன்றதுக்கு ஐ ரியலி கோ டவுன் அண்ட் அக்செப்டபிள் அவங்களுக்கு நம்ம வேணும் அந்த கேரக்டருக்கு வேணும் அந்த படத்துக்கு ஒரு வேல்யூ ஆட் ஆகும்னு அவங்க நம்புறதே வந்து இன்னைக்கு இருக்கிறேன் சினிமா இண்டஸ்ட்ரியில வந்து மிகப்பெரிய பெருமையா நான் நினைக்கிறேன் ப்ரொடியூசர்ஸ் வந்து நம்ம அந்த வந்து வந்து செலக்ட் பண்றதே ஒரு மிகப்பெரிய கேரக்டருக்குறேன் அப்படி இருக்கும் போது அந்த லிஸ்ட்ல ஒரு சில படங்கள் நான் சொன்னேன் அப்படின்னு ஒரு ஃபியூ பிலிம்ஸ் அதுல தண்டிப்பாளையம் ஜஸ்ட் வந்து ரெண்டு நாள் ஒர்க் பண்ணுங்க பார்த்தா போஸ்டர்ல நான் தான் பண்ணிக்கிறேன் இது எப்படி நடந்ததுன்னு அந்த மாதிரிதான் வந்து ஆக்சுவலி வந்து வினோத் எனக்கு வினோதை தெரியும் வினோத் தான் வந்து ஃபர்ஸ்ட் இந்த படத்துக்கு பேசினாரு பிக்அப் படத்துல வந்து பவர் ஸ்டாரும் நானும் வந்து பண்றோம் அந்த படத்தோட ப்ரொடியூசர் வந்து வினோத் ஸோ அப்போது இந்த மாதிரி வந்து ஒரு படம் நான் பண்றேன் நடுவில் அதுல வந்து நீங்க ஒரு கேரக்டர் பண்ணுவோம்னா சொன்னார் ஆ சொல்ல சொல்லுங்கள் அப்படின்னா போலீஸ் அந்த போலீஸ் யூனிஃபார்ம் நான் எந்த நேரத்துல தைச்சேனோ தெரியணுங்க அந்த ஒரு போலீஸ் யூனிஃபார்ம் பார்த்து படம் ஆனா சீரியஸா அதை போடும் போதெல்லாம் ஒரு பயங்கர அதாவது அதை எப்படி தைச்சு நான் வந்து ஒரு ப்ரொடியூசர் சொன்னேன் இந்த மாதிரி வந்து ஃபர்ஸ்ட் ரோல் வந்து அந்த போலீஸ் யூனிஃபார்ம் வந்த போது மேடம் உங்க மெஷர்மெண்ட்ஸ் வந்து நான் பாசிபிள் எடுத்துகிட்டு போறேன் நான் சொன்னேன் என்னங்க எவ்வளோ செலவாகும் அதுக்கு அந்த காஸ்டியூம் தைக்கிறது பிகாஸ் ஐ இட் இஸ் பண்ணு அது சாதாரண ட்ரெஸ் கிடையாது ஸோ அப்பா நிறைய ரோல்ஸ் பண்ணியிருக்காங்க ஸோ அதனால எனக்கு தெரியும் இட் இஸ் எக்ஸ்பென்சிவ்னு ஸோ நான் கேட்டேன் அப்போ அவர் சொன்னார் காஸ்டமர்ட கேட்டு இந்த மாதிரி செவன் தௌசண்ட் சம்திங் ஆகும் மேடம் என்னோட காஸ்டமர் பர்சனல் சாய் அவங்க கிட்ட கேட்டேன் நானும் இந்த மாதிரி எனக்கு நல்ல போது போலீஸ் யூனிஃபார்ம் வேணும் அது கரெக்டாக ஸ்டெச் ஆகணும் கேள்விக்கூடாது எனக்கு நல்ல ஒரு யூனிஃபார்ம் செட்டப் வேணும் அது ஏன்னா அந்த ஃபிட் ரொம்ப முக்கியம் ஒரு போலீஸ் ஆஃபீஸருக்கு ஸோ நான் கேட்டேன் அவர் சொன்னார் சம் டுவெல் தௌசண்ட் நான் சொன்னேன் நீங்க வந்து எனக்கு செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடா என்ன கொடுத்துருங்க நான் வந்து பேலன்ஸ் போட்டு நான் நான் தைச்சுக்கிறேன் பட் நான் திரும்பி கொடுக்க மாட்டேன் நான் வச்சுக்கிறேன் அந்த ப்ரொடியூசர் வந்து ஓகே மேடம் சந்தோஷம் அப்படின்ட்டு கொடுத்துட்டாரு ஸோ நான் வந்து அந்த செட்டப் ரெடி பண்ணுங்க சத்தியமா சொல்ற பத்து படம் அதுல போடும் போதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அப்படி ஃபிட்டாக தச்சிருக்கிற சாய் சிவா அவரோட பார்ட்னர் அது வந்து பாத்தீங்கன்னா எவ்ரி டைம் போடும்போது அவ்வளவுதான் அப்படி இருக்கும் ஆனா அதுதான் ஓகே நான் போடல இல்ல இழைச்சிருக்கேன் அப்படின்ட்டு லக்கிலி ஐ காட் திஸ் ரோல் பட் சொல்ல வந்த மாதிரி ஒரு கேரக்டர்ன்னு சொன்னாரு கடைசியில பார்த்தா நான் தான் ஜெயந்தி ஐஸ் இது எப்போ நடி எனக்கு படம் நடிக்கும் போது நாங்க விட்டு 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 எடுத்தோம் ஒரு சின்ன பிரதேசரோட பிரச்சனை சின்ன பட்ஜெட்டோட பிரச்சனை இஸ் டெஃபினெட்லி கன்சாலிடேட்டடா வந்து இத்தனை நாள் ஷூட்டிங் அப்படிங்கிறது வந்து எல்லாராலயும் பண்ண முடியாது நானும் அதை அனுபவிச்சிருக்கேன் எம்ஜிஆர் சிவாஜி ரஜினி கமல் பண்ணும் போதெல்லாம் நான் அப்படிதான் எடுத்தேன் ஒரு ஒன் இயர் விட்டு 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 எப்பெல்லாம் கொஞ்சம் பணம் வருதோ அதான் பேஷன் ப்ரொடியூசருங்கிறது வெறும் ப்ரொடியூசர் இல்லை அந்த லவ் ஃபார் சினிமா நமக்கு இருக்கிற பத்து பைசா கூட அந்த படத்துல போடணும் தோல்வி அடைஞ்சாலும் திரும்பி வந்து இங்கதான் போடணுன்றது வந்து அது ஒரு அடிக்ஷன் மாதிரி அவ்வளோதான் அதுக்கு வந்து ஒரு வியாதினே சொல்லலாம் ஸோ அந்த மாதிரி நடந்தது தான் வைஜெயந்தி ஐபிஎஸ் அந்த டைட்டில் அதுக்கு நான் தகுதியா இல்லையான்னு எனக்கு சத்தியமா தெரியாது இதெல்லாம் நினைச்சு கூட பார்த்தது கிடையாது பிகாஸ் நான் சின்ன குழந்தையா வந்து அப்பா நடிச்சிருப்பாங்க கர்த்தவியம் ஐ திங்க் என் தெலுங்கு வைஜயந்தி ஐபிஎஸ் விஜயசாந்தி தி ஒரிஜினல் லேடி சூப்பர் ஸ்டார் நாங்க பார்த்து வள வளர்ந்த லேடி சூப்பர் ஸ்டார் அந்த காலத்தில் அண்ட் ஷீஸ் ஷீ டிசர்வ் தட் டைட்டில் ஆல்சோ ஸோ அந்த எல்லாம் வந்து நான் ஷூட்டிங் போயிருக்கேன் அப்பாவோட ஷூட்டிங் போயிருக்கேன் அண்ட் அப்படி இருக்கும்போது எனக்கு இந்த மாதிரி ஒரு டைட்டில் இந்த ஸ்டேஜில் அமையும் இந்த மாதிரி ஒரு மேடையில் உங்ககிட்ட நான் இதை பற்றி பேசுகிறேன் நினைக்கிறதே வந்து இட்ஸ் இட்ஸ் மோர் தென் எனி திங் அண்ட் தேங்க்யூ டுரொட்யூசர் டைரக்டர் மனோஜ் காட் ஆல் என்ன சொல்றதுன்னு தெரியல நான் எப்பவுமே சொல்றது லைஃப்பில் வந்து எதிர்பாராததை எதிர்பாருங்கள் பாஸோட டேக் லைன் தான் சத்தியமா லைஃப் இஸ் மிஸ்டீரியஸ் காட் ஒர்க்ஸ் இன் இஸ் ஓன் டே சம்டைம்ஸ் வந்து அன்பிலீவபுளாக இருக்கும் ஆனா ஏன் அது நடக்குது அப்படின்னா நம்பிக்கை தான் எல்லாரும் சொல்லுவாங்க முடியாது நடக்காது தெரியாது எல்லாமே சொல்லுவாங்க அதை மீறி நமக்குள்ள நம்ம மேல நம்ம நம்பிக்கை வைக்கணும் கடவுள் மேல நம்பிக்கை வைக்கணும் யூனிவர்ஸ் மேல நம்பிக்கை வைக்கணும் அதுதான் ஒரே ஒரு சொல்யூஷன் அண்ட் ட்ரஸ்ட் மி ஐ நோம் வெரி எக்ஸ்பீரியன்ஸ்ட் இன் திஸ் நீங்கள் பிலீவ் பண்ணால் மிரா டூ ஹேப்பன் டெஃபினெட்லி ஹேப்பன் ஸோ எல்லாருமே பிலீவ் பண்ணுங்க அண்ட் ஐ விஷ் த ஃபிலிம் கிராண்ட் சக்சஸ் அண்ட் யா Thank you and lovely to see you all again. Thank you.